சாய்பாபா நூற்றி எட்டு போற்றி. ஓம் சாய்நாதா போற்றியோம். ஓம் தட்சிணாமூர்த்தி தத்தா அவதார போற்றியோம். ஓம் சாகர சாயியே போற்றியோம். ஓம் பண்டரிபுர விட்டலே போற்றியோம். ஓம் வேங்கடஸ்மரணா போற்றியோம். ஓம் கிருஷ்ணா ராம சிவ மாருதி ரூபா போற்றியோம். ஓம் இறைவன் ஒருவனே என்பாய் போற்றியோம். ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றியோம். ஓம் மதங்களைக் கடந்த மகானே போற்றியோம். ஓம் நாகசாயியே போற்றியோம். ஓம் வேண்டுவோர் துயர் தீர்க்கும் ஜோகியே போற்றியோம். ஓம் சீரடிவாசா சித்தேஸ்வரா போற்றியோம். ஓம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவா போற்றியோம். ஓம் முக்திக்கு வழிகாட்டும் முனிவா போற்றியோம். ஓம் உள்ளத்தின் உள்ளே உறைபவரே போற்றியோம். ஓம் ஆனந்தமயமானவரே போற்றியோம். ஓம் சரணடைந்தோரை காப்பவரே போற்றியோம். ஓம் ஜாமிருக்க பயமேன் என்பவரே போற்றியோம். ஓம் விஷ்ணுநாம பாராயண பிரியரே போற்றியோம். ஓம் சித்திரத்தில் உயிருடன் பேசும் தெய்வமே போற்றியோம். ஓம் மாயையை விரட்டுபவரே போற்றியோம். ஓம் கண் திருஷ்டி பில்லி சூன்யம் தீர்ப்பவரே போற்றியோம். ஓம் பிரம்ம ஞானம் அளிப்பவரே போற்றியோம். ஓம் குருவார தேவா போற்றியோம். ஓம் சம்சார பயங்களை போக்குபவரே போற்றியோம். ஓம் துணியின் உதியே மருந்தென்பாய் போற்றியோம். ஓம் பிரார்த்தினைக்கு இலகுவாய் போற்றியோம். ஓம் எளிமை வடிவானாய் போற்றியோம். ஓம் சகலலோக சஞ்சாரியே போற்றியோம். ஓம் முக்காலமும் உணர்ந்தவரே போற்றியோம். ஓம் மும்மூர்த்தியின் திருவுருவே போற்றியோம். ஓம் சகல ஜீவன்களிலும் இருப்பாய் போற்றியோம். ஓம் மூன்றாம் பிறையில் காட்சி தருவாய் போற்றியோம்.
ஓம் முந்தைய வினைகளை அறுப்பவரே போற்றியோம். ஓம் ஓம் சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே போற்றியோம். ஓம் மத வேறுபாடுகளை களைந்தாய் போற்றியோம். ஓம் உண்மை அன்புக்கு மகிழ்பவரே போற்றியோம். ஓம் அன்னபாபாவே போற்றியோம். ஓம் இல்லறமும் நல்லறமே என்றாய் போற்றியோம். ஓம் இளமையிலே துறவியானாய் போற்றியோம். ஓம் உலகெல்லாம் உன் நாமமே போற்றியோம். ஓம் தட்சிணன பிரியரே போற்றியோம். ஓம் திக்கெட்டும் நீயே போற்றியோம். ஓம் திக்கற்றோர்க்கும் நீயே போற்றியோம். ஓம் சச்சரித சப்தாகத்தில் அருள்வாய் போற்றியோம். ஓம் தனதான்யம் அளிப்பாய் போற்றியோம். ஓம் சிந்தையிலே விந்தை செய்வாய் போற்றியோம். ஓம் கனவிலும் காட்சியளித்தாய் போற்றியோம். ஓம் நினைவிலும் காட்சியளிப்பாய் போற்றியோம். ஓம் நீரூற்றி விளக்கேற்றினாய் போற்றியோம். ஓம் துவாரகாமாயி தெய்வமே போற்றியோம். ஓம் சாவடியில் சயனிக்கும் சத்குருவே போற்றியோம். ஓம் மகான்களின் தந்தையே போற்றியோம். ஓம் ஆனந்த நிலையை அருள்வாய் போற்றியோம். ஓம் நம்பிக்கை பொறுமை காணிக்கையாய் கேட்பாய் போற்றியோம். ஓம் வெங்குசாவின் சீடரே போற்றியோம். ஓம் பலருக்கும் படியளக்கும் பகவானே போற்றியோம். ஓம் வாக்குப்பலிதம் தந்திடும் சரஸ்வதியே போற்றியோம். ஓம் வாழ்வாங்கு வாழ வாழ்த்திடுவாய் போற்றியோம். ஓம் உனை மறவா வரம் தருவாய் போற்றியோம். ஓம் கலங்குவோர் மனம் களிக்கச் செய்பவரே போற்றியோம். ஓம் குழந்தை வரம் அருளும் குருவே போற்றியோம். ஓம் அன்னையாய் தந்தையாய் ஆதரிக்கும் அருளே போற்றியோம்.
ஓம் உங்கள் காலடியே எங்கள் சீரடியாம் போற்றியோம். ஓம் இருப்பதைக் கொண்டு சிறப்புடன் வாழ வைப்பாய் போற்றியோம். ஓம் காமக்ரோத மதமாச்சாரியம் தீர்ப்பாய் போற்றியோம். ஓம் காசி பிரியாசகையை கால்விரலில் காட்டியவரே போற்றியோம். ஓம் தீபங்கள் ஏற்றி பாவங்களை போக்கினாய் போற்றியோம். ஓம் தினம் தினம் தியானிப்பவர்களுக்கு சாய்லட்சுமி ரூபமானாய் போற்றியோம். ஓம் சீரடியே பண்டரிபுரம் என்றாய் போற்றியோம். ஓம் அன்பால் உலகம் முழுதும் ஒற்றுமையாக்கினாய் போற்றியோம். ஓம் ஐந்து பிராணங்களை ஜோதியாய் ஏற்றி வைத்தாய் போற்றியோம். ஓம் ஆரத்தி எடுப்பவரின் ஆறாத்துயர் தீர்ப்பாய் போற்றியோம். ஓம் அருளாசியை பிரசாதமாய் அளிப்பாய் போற்றியோம். ஓம் சுமைகளை ஏற்று பகைமையை போக்குவாய் போற்றியோம். ஓம் கண்ணொளி தந்து காதொலி கேட்கச் செய்வாய் போற்றியோம். ஓம் சரணடைவோர்க்கு கமலபாதம் காட்டுவாய் போற்றியோம். ஓம் காலை ஆரத்தியில் கருணாமூர்த்தி காட்சி தருவாய் போற்றியோம். ஓம் நிலையான ஞானம் நிலைக்கச் செய்வாய் போற்றியோம். ஓம் சியாமா தாஸ்கனு மகல்சா தாத்யா சத்குருவே போற்றியோம். ஓம் அல்லா இயேசு அன்னை அனைத்தும் ஆனாய் போற்றியோம். ஓம் பக்திக்கேற்ற பலனளிப்பாய் போற்றியோம். ஓம் மனதிற்கேற்ப வாழ்க்கை துணை நலம் அளிப்பாய் போற்றியோம். ஓம் எப்பிறவியிலும் உன்னை ஏற்க வைப்பாய் போற்றியோம். ஓம் ஜாகம் ஜோகம் ஏதுமின்றி மோட்சம் தரும் குருவே போற்றியோம். ஓம் எல்லா மகான்களும் என் ரூபமே என்பாய் போற்றியோம். ஓம் அன்னதானமே பிறவி நோய் தீர்க்கும் மருந்தென்பாய் போற்றியோம். ஓம் கூட்டு பிரார்த்தனையால் குலம் வாழ வைப்பாய் போற்றியோம்.
ஓம் உன்னை போற்றுவோரை உலகம் போற்ற வைத்தாய் போற்றியோம். ஓம் இசையில் இணைந்து வருவாய் போற்றியோம். ஓம் அன்ன வஸ்திரங்களை அளவின்றி கொடுப்பாய் போற்றியோம். ஓம் கோதாவரி நதி தீர கோயில் கொண்டாய் போற்றியோம். ஓம் பூட்டி மாளிகை அலங்கரிக்க முரளிதரனானாய் போற்றியோம். ஓம் வியாழ பூஜையில் வல்வினை நீக்கும் வியாழமூர்த்தியே போற்றியோம். ஓம் பரந்தாமா பரமேஸ்வரா பிரம்மச்சார்யா போற்றியோம். ஓம் கண்கண்ட தெய்வமே கணபதியே போற்றியோம். ஓம் பௌர்ணமி பூஜையில் பாவங்களை அழித்து நற்பலன் அருள்வாய் போற்றியோம். ஓம் பாரிஜாத மலரே கற்பகத்தருவே காமதேனுவே போற்றியோம். ஓம் நவகோள்களால் நன்மையும் நாவன்மையும் பெற வைப்பாய் போற்றியோம். ஓம் தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே போற்றியோம். ஓம் மீனாட்சி பக்தனை நீ ஆட்சி செய்தாய் போற்றியோம். ஓம் நம்பினோரை கைவிடாத நாயகனே போற்றியோம். ஓம் ராஜாராம நமமே தாரக மந்திரமென்பாய் போற்றியோம். ஓம் அன்புக்கு அருள் நல்கும் அறிவே போற்றியோம். ஓம் ராதா கிருஷ்ண சீதாராம லக்ஷ்மி நாராயணா போற்றியோம். ஓம் ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச ஸ்ரீரங்கா போற்றியோம். ஓம் சிவரூபா ஹரிகரா சுப்பிரமணியா போற்றியோம். ஓம் சகலமும் சத்குரு சாயி ரூபமே போற்றியோம்.